ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க தீர்மானியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாம் வசனம். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். ஆம் பிரியமானவர்களே, அர்ப்பணிப்பு ஒருவனை தேவனுடைய வழியிலே நடத்தும், அவன் வாழ்க்கையை மாற்றிவிடும். இந்த நாட்களிலே ஒரு மாற்றமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ தீர்மானித்து அதிலே நடக்க நேற்றைய தினத்திலே முடிவெடுத்திருப்பீர்கள் என்று நான் ஆண்டவருக்குள் விசுவாசிக்கிறேன். இங்கே சவுல் என்கிற மனுஷன் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் கடந்து வருகிறான். அவன் கடந்து வருகிற அந்த நேரத்தில் ஒரு ஒளி அவனை சந்திக்கிறது. அந்த ஒளி அவனை சந்தித்த போது அவன் கீழே விழுகிறான். அப்பொழுது ஒரு சத்தம் கேட்கிறது, சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய்? உடனே அவன், ஆண்டவரே, நீர் யார் என்று கேட்கிறான். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று சொன்ன உடனே அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று சொல்ல, ஆண்டவர் அவருடைய சித்தத்தை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். அதாவது அவனை தம்முடைய ஊழியக்காரனாக மாற்றுகிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்கிற அந்த அர்ப்பணிப்பு அந்த சவுல் என்கிற கொடுமையான மனிதனை, தேவனுக்கு எதிரான மனிதனை ஒரு பவுலாக, அது சாதாரண பவுல் அல்ல, பரிசுத்த பவுலாக மாற்றினது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த பவுலினுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு நல்ல முன் உதாரணமாக மாறுகிறது. நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை அநேகரை கிறிஸ்துவண்டை வழி நடத்துகிறது. ஒரு காலத்திலே அவன் ஆண்டவருக்கு விரோதமாக சபைகளை பாழ்படுத்தி கொண்டிருந்தான். அவன் ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணித்த போது அவனை சபைகளை கட்டுகிறவனாக மாற்றினார். அநேக நிருபங்களை எழுதி அநேகர் தேவனண்டை கொண்டு வருவதற்கு ஆண்டவர் அவனை பயன்படுத்தினார். அவன் மூலமாய் அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அவன் மூலமாய் கர்த்தர் விசேஷித்த அற்புதங்களை செய்தாராம். ஒரு அர்ப்பணிப்பு அவனை தேவனுக்கு பிரயோஜனமானவனாக மாற்றினது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இன்று காலை வேளையில உங்களை அர்ப்பணியுங்கள். உங்கள் வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? என் வாழ்க்கை கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒன்றுக்கும் பிரயோஜனமற்றவனாயிருந்தேன். ஒரு நாள் தேவனுக்கு என்னை அர்ப்பணித்தேன்.
எனக்கு அன்பானவர்களே, பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமாக என்னை மாற்றி இதோ இன்றளவும் என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்களும் அர்ப்பணித்து பாருங்கள், ஒரு மாற்றம் வரும். ஒருவேளை நீங்கள் அர்ப்பணிக்கிறதற்கு முன்பதாக உங்கள் வாழ்க்கை பிரயோஜனமற்றதாகவும் யாருக்கும் பிரியம் இல்லாததாகவும் கூட காணப்படலாம். பரவாயில்லை, ஆண்டவருடைய பாதத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து விடுங்கள். கெட்டுப்போன களிமண்ணை தான் ஆண்டவர் விசேஷித்த பாத்திரங்களாய் மாற்றுவார். நீங்கள் அர்ப்பணித்து பாருங்கள், அவருடைய கரத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள், ஒரு புதிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வருவார். எப்படி சவுல் பரிசுத்த பவுலாய் மாறினானோ, நீங்களும் விசேஷித்த பாத்திரங்களாய் தேவனாலே பயன்படுத்தக்கூடியவர்களாய் உங்களையும் மாற்றுவார். அர்ப்பணிப்பு ஒருவனை தேவனுடைய வழியிலே வழி நடத்தும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் நாங்கள் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்கிற அர்ப்பணிப்போடு இந்த நாளை துவக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய சித்தம் அறிந்து நீர் விரும்புகிற பாதையிலே நடப்பதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் தாமே எங்களை வணைவீராக. ஒருவேளை நாங்கள் கெட்டுப்போன பாத்திரங்களாக இருந்தாலும் பயன்படாத பாத்திரங்களாக இருந்தாலும் நாங்கள் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கும்போது நீர் விசேஷித்த வண்ணமாய் அதை உருவாக்கக்கூடியவர், எங்களையும் உருவாக்கும், வழி நடத்தும். ஒரு சவுல் பவுலாய் மாறினது போல நாங்களும் விசேஷமானவர்களாய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அர்ப்பணியுங்கள், ஆண்டவர் உங்களை மாற்றுவார். ஆமென்.